நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை 1 யோவான் 5:4. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். 1 John 5 verse 4. And this is the victory that has overcome the world, our faith. அன்பான சகோதர சகோதரிகளே, விசுவாசத்தின் அதிகாரம் எபிரேயர் 11. விசுவாசத்தினாலே மேன்மையான பலியை ஆபேல் கர்த்தருக்கு செலுத்தினார். விசுவாசத்தினாலே நோவா முதலான 8 பேர் பேழையிலே காக்கப்பட்டனர். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் கானானை நோக்கி பிரயாணம் பண்ணி வந்தார். விசுவாசத்தினாலே வயதான சாராள் ஈசாக்கை பெற்றெடுத்தாள். விசுவாசத்தினாலே மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்தார். செங்கடல் பிளந்தது. மேலும் விசுவாசத்தினாலே எரிகோ மதில்கள் விழுந்தது. ராகாப் காப்பாற்றப்பட்டாள். இன்னும் எத்தனையோ விசுவாசத்தினாலே நடந்த காரியங்கள் சொல்லப்பட்டுள்ளது. இன்று நீங்களும் நானும் ஜெபத்தில் கேட்கிற காரியம் என்ன? 100% விசுவாசிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் அதை நிறைவேற்றி தருவார். நம்முடைய கண்களும் அந்நிய கண்களும் அதை கண்டு தேவனை துதிக்கும். நம்மை தேவன் சாட்சியாக நிறுத்துவார். ஆமென். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய கர்த்தாவே, இந்த ஜெப நேரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். விசுவாசத்தினாலே நாங்கள் கேட்கிற காரியங்களை நீர் எங்களுக்கு அருளி செய்ய போகிற தயவிற்காக உமக்கு நன்றி. நாங்கள் விசுவாசிக்கிறோம், பெற்றுக்கொள்வோம். ஆமேன். குடும்பமாய் திருச்சபையிலே, தேசத்திலே, உறவினர் மத்தியிலே சாட்சியாய் நீர் நிறுத்தப் போகிறீர். விசுவாசிக்கிறோம். நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமன், ஆமன்.